ஃப்ரெண்ட்ஸ், 4/11/2025 4ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 6/12. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடுத்த போர்டு கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 6 ஒரு பாஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டு பார்த்தீங்கன்னா 1ன்னு கொடுத்துட்டோம். சி போர்டு தான் நம்மளுக்கு இன்றைக்கி மிஸ் ஆயிருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நேற்று அப்படி தான் நம்மளுக்கு 930க்கு ஏ போர்டு 9 பாஸு, பி போர்டு 3 பாஸு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் ஏ போர்டு வந்து 6 பாஸு, பி போர்டு 1 பாஸு. நம்மளுக்கு வந்து 2 நாளாக பார்த்தீங்கன்னா ஏபியில் தான் வருது. நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா 6/19, 6/16. ஜஸ்ட் மிஸ்ஸு. இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங் கை விட்டு போச்சு. கண்டிப்பாக நம்ம வெற்றி எடுத்துருவோம் சொல்கிற நண்பர்களே. நம்ம சேனலை ரெகுலராக டெய்லியும் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு தெரியும், நம்ம போட ஆரம்பித்து 8 நாள் தான் ஆச்சு வீடியோ. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சொல்லி சொல்லி தான் உங்களுக்கு தரோம். இந்த 8 நாளுமே நம்ம வந்து ஒரு ஆல் போர்டு வந்து சூப்பரான வெற்றி தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த 2 நாளாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 3 நாளாக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் வந்து நம்மளுக்கு வின்னிங் கை விட்டு போகுது. நண்பர்களே, நம்ம சேனலை ரெகுலராக டெய்லியும் வாட்ச் பண்ணிக்கோங்க. வாட்ச் பண்ணிங்கன்னா நம்ம என்ன தரோம் என்ன போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன். ஆல் போர்டு சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான வெற்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏபி ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளையோட கெஸிங்காக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், Kerala lottery DL 26 na Tamil lottery 5/11/2025. A board பார்த்தீங்கன்னா 4 5, பி போர்டு 9 4, சி போர்டு 1 4. இதுதான் எடுத்திருக்கும். உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் போர்டு கெஸிங்காக வந்தால் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 82 48 22 88 18 இந்த நம்பருக்கு போய் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சேட் அனுப்பிச்சிடுவாங்க. இந்த சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D photo உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. 3D பார்த்தீங்கன்னா 491, 494, 3 4 441. அதே 5 காலத்தில் பார்த்தீங்கன்னா 591, 591, 544, 541. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றி தான் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். 8 நாளாக. நாளையோட நம்மளுக்கு பாஸ் ஆச்சுன்னா 9வது நாள் ஆல் போர்டு 4 5 தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு ஒரு சூப்பரான வெற்றி, 8 நாள் வெற்றி பெற்றிருக்கோம், பார்த்துக்கோங்க. என்ன டவுட்டாக இருந்தால் நீங்கள் 8 நாள் உள்ள ரிசல்ட்லேருந்து போன வாரம் 28ஆம் தேதியிலேருந்து எடுத்து நீங்கள் பாருங்கள். நம்ம கொடுத்தது கரெக்டாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். அப்போ தான் நம்ம ஆல் போர்டு சொன்ன மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஆனால் 2 நாளாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முழு வின்னிங்கே கை விட்டு போயிட்டுருக்கு. சி போர்டு நம்பர் மட்டும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஃபுல் வின்னிங் தரப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம்.